இப்ப பத்து சதவீதம் தான் கொடுத்தாங்க. அப்படியானால் பிஎம் ஸ்ரீ ஃபண்டுக்கு யார் உத்தரவாதம்? மோடி வீடு கட்டும் திட்டம் பேரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்காங்க. பதினேழு சீனா தேர்தல் இருக்கு, நாங்க எங்களுக்கு அதுதான் உயிர். நீங்க மார்ச்ல தேர்தலை வச்சுட்டு நவம்பர்ல நீங்க வந்து திருத்தம் பண்ண போறேன்னா யார் நம்புவாங்க? பிரதமருடைய செல்ல பிள்ளைங்க அவரு. அதானி ஐயா என்ன இந்த போர்ட் வேணும்னா போர்ட்டை கொடுத்துருவாங்க. கூட்டணி கட்சி ஆட்சி பண்றாங்க அப்படியெல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டுல நம்முடைய கல்வி வளர்ச்சிக்கு பாதிப்பானது அவ்வளவுதான். அதனால பிஎம் ஸ்ரீயை ஏற்றுக்கணும். பிஎம் பிஎம் ஸ்ரீ பள்ளின்னா நம்ம மாவ மாநிலத்துல அதிகபட்சமாட்டு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் ஆரம்பிப்பாங்க. அது யாருன்னா அரசு, மாநில அரசு நடத்துகின்ற பள்ளியில நல்ல கட்டமைப்பு இருக்க ஒரு பள்ளியை எடுத்து இந்த பள்ளியில பிஎம் ஸ்ரீ ஆட்டு நான் இதை ஏத்து நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு அறுபது பர்சன்ட் நிதி தருவேன், நீங்க நாற்பது பர்சன்ட் போட்டு நம்ம நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்முடைய மாநகராட்சி பகுதியில் உங்களுக்கு தெரியும், அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி ஏழைகளுக்கு கொடுக்கிறோம். அதுல எழுபத்தஞ்சு சதவீத நிதி மாநில அரசு கொடுக்கு, மத்திய அரசு பத்து சதவீத நிதி கொடுக்கு. ஐம்பது ஐம்பது கொடுத்தது ஒரு காலத்துல, முழுதும் கொடுத்தாங்க. அப்புறம் ஐம்பது ஐம்பது கொண்டு வந்து இப்ப பத்து சதவீதம் தான் கொடுத்தாங்க. அப்படியானால் அப்படியானால் பிஎம் ஸ்ரீ ஃபண்டுக்கு யார் உத்தரவாதம் கொடுக்கணும்? ஏற்கனவே சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தர மறுக்கிறார்கள். அவர்கள் வந்து எக்ரிமெண்ட் போடும்போது நாக்கில தேனை தடவி இனிப்பா பண்றாங்க, ஆரம்பிச்சு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க. மீதி பணத்தை யார் தான் கட்ட வேண்டியிருக்கு? ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கட்ட வேண்டியிருக்கு. ஒரு கிராமப்புறத்துல ஒரு வீடு கட்டுறதுக்கு கலைஞர் வீடு மூணு லட்சம் ரூபாய், கலைஞர் நினைவு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு மூணு லட்சத்துல இருந்து மூன்றரை லட்சம் ரூபாய் வர மாநில அரசு கொடுக்கு. மத்திய அரசு மோடி வீடு கட்டும் திட்டம் பேரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்காங்க. மீதி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் யாரு கொடுக்காங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட். ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்க திட்டத்துக்கு பேர் யார் பேரு? மோடி வீடு கட்டும் திட்டம். நியாயமானி நீங்க தான் சொல்லணும். பிஎம் ஸ்ரீ திட்டம் கொண்டு வந்துட்டோன்னே நாடு முழுதும் பண்ணி மாவட்டத்துக்கு ரெண்டு பள்ளிக்கூடத்தை நம்ம பள்ளிக்கூடத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு நான் அறுபது பர்சன்ட் தாரேன்னு சொல்லிட்டு இடையில விட்டுட்டு இது மாதிரி போயிட்டா யார் நடத்துறது சொல்லுங்க. ஆகவேதான் இந்த திட்டத்தை நம்ம எதுக்குறோம், அந்த கல்விக் கொள்கையும் எதுக்குறோம். மூணு அஞ்சு எட்டு வகுப்புக்கு பொதுத் தேர்வை எதுக்குறோம். அதுல தேர்ச்சி பெறாதவர்களை தாய் தந்தை செய்கின்ற குலத்தொழிலுக்கு அனுப்புவதை கடுமையாக எதிர்க்கிறோம். ஆகவேதான் புதிய கல்விக் கொள்கையை மாண்புமிகு முதல்வர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதில் ஒன்றுதான் பிஎம்சி.
இல்ல, நீங்க பத்திரிகையாளர்கள் கேட்கறது வியப்பா இருக்கு. நீங்க தான் சார் இதெல்லாம் இவ்வளவு குற்ற குறை இருக்கு, இதை இங்க நடைமுறைப்படுத்த நம்ம நாட்டுல விடாதுங்கன்னு நீங்க தான் சொல்லணும். இல்ல நீங்க கேட்க வேண்டியது ஒண்ணு சொல்லுங்க. இதுக்கு முன்னால ஒரு தேர்தல் ஆணையாளரை தேர்ந்தெடுப்பது பாரத பிரதமர், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர், உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர். ஐயா பாரத பிரதமராக மோடி வர்றது வரைக்கும் அதான் நடந்து. அவர் வந்து அவருக்கு சொந்தக்காரரு ஞானேஷ்குமார உச்ச நீதிமன்ற நீதியரசர் இல்ல கிடையாதுன்னு அவரை நீக்கிட்டாங்க. அவரை நீக்கிட்டு பாரத பிரதமர் அவருக்கு கையடக்கமான ஒரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர், பாராளுமன்ற எதிர்கட்சி தலைவர், இவங்க செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கிற ஞானேஷ்குமார நம்பலைய மக்கள். யார் நம்பலன்னா உங்க பத்திரிகைகள்ல தான் எழுதுறீங்க. என்ன எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்ல. ஃபார்ம் பதினேழு சி, ஃபார்ம் பதினேழு சி உங்களுக்கு நினைவு இருக்கா தெரியல. பதினேழு சின்னா தேர்தல் இருக்கு, நாங்க எங்களுக்கு அதுதான் உயிர். ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் ஃபார்ம் பதினேழு சி எவ்வளவு ஓட்டு ஃபில்லப் என்ன போலாயிருக்கு அப்படிங்கிற கணக்கு எதுல தான் இருக்கும்? ஃபார்ம் செவன்டீன் சில தான் இருக்கும். அதை அன்னைக்கே அப்லோட் பண்ணிடுவாங்க ஆன்லைன்ல. இப்போ அதை என்ன பண்றாங்க, ஐயா ஞானேஷ்குமார் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், ஒரு வாரம் கழிச்சு அப்லோட் பண்றாங்க. அதுவும் மொத்தம் தான் சொல்றாங்களே தவிர ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வாக்குச்சாவடிக்கும் எத்தனை ஓட்டு போலாயிருக்குங்கிறத சொல்லல. அதுதான் பல புள்ளி விவரங்கள் கோடிக்கணக்கான தேர்தல் முடிந்த அன்று வரக்கூடிய வெளிவந்த வாக்களித்த மக்களுக்கும் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு இவங்க போனதுல பத்துல இருந்து இருபது பர்சன்ட் கூடுதலா இருக்கு. இத ஒரு தேர்தல் ஆணையம் நம்பகத்தன்மையா இருந்தால் அது என்ன செய்யணும்? தேர்தல் முடிந்த மறுகணம் எல்லா அவங்க தானே இப்போ கம்ப்யூட்டரைஸ் பண்ணிருக்கு, அவங்க தானே இப்போ எதுல ஓட்டு போடுதோம், மின்னணு எந்திரத்துல தானே ஓட்டு போடுதோம். அதையா தரம்னாங்க. சுப்ரீம் கோர்ட்லயும் இந்த வழக்கு இருக்கு, நடத்த விடாம ஒன்றிய அரசு தடுத்து நிறுத்தி வச்சிருக்காத. அதே போல நீங்க இதெல்லாம் கேட்கணும்ல. அதே போல விவி பெட்டும் அதையும் கம்பேர் பண்ணணும்ல. விவி பெட்டுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணுங்க, இவ்வளவு தானே கேட்கிறோம். ஆகவேதான் நீங்க பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லணும், இது தவறு, இதுல நிறைய தவறு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய நீங்க பத்திரிகை ஊடகங்கள்ல தான் ஐயா மோடி ஐயா பின்தங்கி வந்துகிட்டே இருந்தாங்க, பிறகு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர்ல இருந்து ஃபீடு பண்ணிட்டாங்க அப்படி சொல்றாங்க.
நீங்க எங்க, நான் உங்களோட எனக்கு ஒரு சின்ன இது உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிட்டேன். நாலு லட்சம் கிலோமீட்டருக்கு அங்க நிலவுல போய் ராக்கெட் இறங்குது. ஒரு பின்னு கலர்ல, அதனால அந்த ஒரு ஆக்டிவேட் நடக்கல. இங்க இருந்து கமெண்ட் கொடுத்து அந்த பின்னை எடுனோடனே எடுத்திருந்தது. கூட ஐயாயிரம் ஓட்டு போடனா ஏன் போடாது? இப்ப அதுக்கு தானே பவுண்டேஷன் வைக்க. பதினேழு சி என்ன செய்ய மாட்டீங்க? பதினேழு சியை தரமாட்டேங்களா ஓட்டு போட்ட உடனே நாலு நாள் கழிச்சுலாம் சொல்றீங்க. அது அதனாலதான் நீங்க எதை செய்தாலும் என்ன இருக்காது, உண்மை இருக்காது, நம்பகத்தன்மையை, கிரெடிபிலிட்டிய தேர்தல் ஆணையம் அதனுடைய ஆணையர் ஞானேஷ்குமார் வந்த வழியில இருந்து மக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளலை. அதனால்தான் நம்ம அதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சர்வ கட்சியும் கூப்பிட்டு இதுல என்னென்னலாம் அவங்க தப்பு பண்ண வராங்க, நம்ம என்ன செய்யணும், திருத்தம் கொண்டு வர ஆள் மேலதானே எங்களுக்கு சந்தேகம். நாலு நாள் கழிச்சு மொத்தம் எவ்வளவு ஓட்டு போட்டேன்னு சொல்றீங்களோ அதானே எங்களுக்கு பிரச்சனை. நீங்க அன்னைக்கே உங்க மேல நம்பகத்தன்மை இல்லை. இப்ப கோர்ட்ல கேஸ் இருக்கு, தேர்தல் ஆணையம் போய் நாங்க சாயங்காலம் அஞ்சு மணிக்கு முடிஞ்சுன்னா அஞ்சரை மணிக்குள்ள அப்லோட் பண்ணிடுவோம் சொல்லுங்க. நீங்க எல்லாமே கம்ப்யூட்டர் தானே, எல்லாம் மின்னணு எந்திரம் தானே, சொல்லுங்க. நீங்க மலைப்பகுதிகள் வர முடியாத இந்த பகுதிகளை தவிர மீதி எல்லாம் நாங்க பண்ணுவோம்னு ஏன் சொல்ல இருக்க மாட்டேங்க? எதுக்கு தயக்கம் உங்களுக்கு? அப்போ காரணம் என்னன்னு சொன்னாக்கி நீங்க தவறு செய்ய போறீங்க, தப்பு செய்ய போறீங்க. அப்ப எங்கெல்லாம் ஆஹ் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், எங்கெல்லாம் சிறுபான்மை மக்கள் அதிகமா இருக்க தெருவை மொத்தமா விட்டுட்டு போயிருவாங்க. நீங்க என்ன செய்வீங்க? அதுக்கப்புறம் கேளுங்க சார், அதுக்கப்புறம் நம்ம எழுதி கேட்கணும். ஆன்லைன்ல பண்ணுவீங்க, இங்க வாங்குவீங்க, தேர்தல் முடிஞ்சு போயிருமே. நீங்க மார்ச்ல தேர்தலை வச்சுட்டு நவம்பர்ல நீங்க வந்து திருத்தம் பண்ண போறேன்னா யார் நம்புவாங்க?
பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் சொல்லிட்டாரு.
இல்ல நீங்க திருத்தம் பண்ணலங்க. எல்லாருமே சொன்னா நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது.
சார், வரக்கூடிய தேர்தல் சட்டமன்ற
மோடி ஐயாவுடைய செல்ல பிள்ளை, அது எந்த பேங்க்ல லோன் கேட்டாலும் இல்லைன்னா பங்கு கேட்டாலும் நிதி கேட்டாலும் கொடுத்துடணும். அதை யார் கேட்க முடியும்? பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி பண்ணிருக்கு. அது மோடி ஐயா மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான். அது நீங்க கேளுங்க. ஏன் நம்ம நம்ம மாநிலத்துல யாருக்காவது அந்த பண்ணுனான்னு கேளுங்களா? நீங்க நம்ம மாநிலத்துல தொழிலதிபர்கள் இல்லையா? எவ்வளவு பேர் இருக்காங்க நம்ம மாநிலத்துல? தொழிலதிபர் எவ்வளவு பேர் இருக்காங்க? ஜிஎஸ்டில மா இந்திய அளவுல ரெண்டாவது கொடுக்குறோம். நம்ம ஆட்களுக்கு கஷ்டம் இல்லையா? கஷ்டம்னா இங்க ஜப்தி பண்ணி வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஏங்க தூத்துக்குடியில ரெண்டு அறுநூறு மெகாவாட் வச்சிருக்காரு அப்துல் ரஹ்மான் மகன் புகாரி. அதை எழுதி வாங்கிட்டு போயிட்டாருங்க அதானி. ஏங்க ரெண்டு அறுநூறு மெகாவாட்டையும் அவரை பிடிச்சி உள்ள போட்டு ரெண்டு வருஷம் உள்ள இருந்து உள்ள இருந்து கம்பெனிக்கு எழுதி மாத்தி கொடுத்துட்டு அவர் வாங்கிட்டு போயாச்சு. ஏங்க நம்ம ஊர்ல நடந்திருக்கு தூத்துக்குடியில, இந்த ஜெயில தான் அவரை பிடிச்சி உள்ள வச்சிருக்கீங்க.
நெகோசியபிள் அப்படிங்கிறது
அவரு எழுதி கொடுத்த உடனே இப்ப ஜாமீன்ல விட்டுருக்கீங்க.
மாநில அரசு கண்ட்ரோல்ல தானே ஜெயிலாம் இருக்கு.
என்னங்க இது?
நம்முடைய பாரத பிரதமருடைய செல்ல பிள்ளைங்க அவரு. அதானி ஐயா என்ன இந்த போர்ட் வேணும்னா போர்ட்டை கொடுத்துருவாங்க, இந்த விமான நிலையம் வேணும்னா உடனே கொடுத்துருவாங்க, இந்த எல்ஐசி பங்கு வேணும்னா உடனே வாங்கிடணும் அவங்ககிட்ட. இது உள்ளங்கையில இருக்கிறதுக்கு கண்ணாடியா தேவை. இந்த மாதிரி ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கு. இப்ப நீங்க பத்திரிகையாளர்கள் ராத்திரி ஒரு சம்பவம் நடந்தா விடிய விடிய அலைஞ்சு அதை போய் என்ன செய்வீங்க, எடுத்து சேகரிச்சு கொண்டு கொடுப்பீங்க. எனக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, ஒரு பிரச்சனைனா நான் அங்க போய் நின்றுவேன். நம்ம முதல்வருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, ஒரு சம்பவம்னா ராத்திரியே போறாங்க. அதே மாதிரி அவருக்கு ஒரு பழக்க வழக்கம் இருக்கு, காலைல எப்போ எழும்பணும்னு ஒரு கணக்கு இருக்கு, எப்போ சாப்பிடணும் எப்போ உறங்கணும்னு அவங்க ஒரு ஷெட்யூல் வச்சிருக்காங்க. எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணணும் ஷெட்யூல் இருக்கு, எத்தனை மணி நேரம் ஷெட்யூல், அந்த ஷெட்யூல் படி நடக்கு. நன்றி.